ட்ரக் மாஃபியா கூட உறவு வச்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கத்தை உண்மையில நம்ம என்ன பண்ணலாம்? உண்மையிலேயே பதவியில் நீடிக்க முற்றிலும் தகுதி இல்லாதவர் முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய திமுக அரசு. இந்த போதை மருந்து கலாச்சாரம்ங்கிறது கடந்த பத்து மாதங்களில் மட்டும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான பயங்கரமான குற்றங்கள் நாற்பத்தி அஞ்சு புக், அதாவது பதிவான வழக்குகளே நாற்பத்தஞ்சு. அது இல்லாம இன்னும் சிறு அளவுல பாதிக்கப்படுற பெண் அங்கங்க டீஸ் பண்றது, அது மாதிரியா வீடுகளுக்குள்ள வெளியில வராம ஆயிரக்கணக்கா இருக்கும்.
வெளியிலே வராமலே நிறைய இருக்கு.
வீடுகளுக்குள்ள படுற பாடு, பெண்களின் பாடு இன்னும் குறையல, இந்த நூற்றாண்டுலயும் குறையல, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். இதற்கு இந்த அரசாங்கம், அம்மாவின் அரசில் அம்மாவின் அரசு அரசன் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் வாய்க்கு வாய் சொல்லுவார், அவர் இருந்தவரை இப்படி இருந்ததா? அண்ணா திமுக அரசு இருந்த வரைக்கும் இப்படி இருந்ததா? போதை மருந்து இப்படி யாராவது பேசணுமா? போதை மாத்திரைகளை பத்தி, போதை மாத்திரைகள் இப்படி கிடைக்குது குழந்தைகளுக்கு, பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்ப போய் கடைசி நிமிஷத்துல உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஒன்றுக்கே திமுக முதலமைச்சரும் திமுகவை சேர்ந்த அத்துணை பேரும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இதற்கு மேலே அவங்க வந்து என்னவோ நினைக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்கள் பெருசான வாக்கு வாங்கிடுவோம், காசு வச்சுக்கிட்டு இருந்தா சமுதாயத்தை சீரழித்து விட்டீர்கள் ஸ்டாலின். நான் அப்படித்தான் சொல்லுவேன். சமுதாயம், என்னுடைய வளரும் இளம் தலைமுறை, தமிழ் பரம்பரை, தமிழ் சமுதாயம் வீணா போகுது. உங்களுக்கு அதை பத்தி கவலை இருக்காது. உங்களுக்கும் தமிழிடத்துக்கும் சம்பாதிக்கிறதுக்கு ஒண்ணுக்கு தான், பதவிக்கு ஒண்ணுக்கு தான் இந்த தமிழ் சமூகம் வேணும். ஆனா எங்களுக்கெல்லாம் எங்கள் சமூகம் நன்றாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் சொல்கிறோம், பச்சை தமிழர் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி.